நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Kaikodukkum Kai YouTube channel. நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சர்வதேச அளவில் உயரம் தடைபட்டோர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த உயரம் தடைபட்டோர் தினத்தை ஒட்டி தமிழ்நாட்டில் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பிற்கான சங்கம் என்ன செய்தது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, உலகம் முழுவதும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் உயரம் தடைபட்டோர் தினமாக அனுசரித்து கொண்டாடி வருகிறார்கள். நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்புக்கான சங்கத்தின் சார்பில் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சியை நாம் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். தொடர்ச்சியாக நடத்தி வருவது மட்டுமில்லை, அன்றைய தினம் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்துகிறோம். போராட்டங்களை நடத்துவதோடு மட்டுமில்லை, அந்த கோரிக்கைகளை அரசாங்கத்துக்கும் தொடர்ச்சியாக கொடுத்து வருகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி இந்த சர்வதேச உயரம் தடைபட்ட தினத்தை கொண்டாட வேண்டும் என அன்றைய தினம் உயரம் தடைபட்ட மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை மையப்படுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வேண்டும், ஒரு போராட்டத்தை நடத்தி மனு கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே நாம் அதற்காக திட்டமிட்டோம். ஆனால் அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி தீபாவளி வருவதால் அதற்கு அடுத்த நாள் அதிகாரிகள் பெரும்பாலும் இருக்க மாட்டார்கள் என்பதால் நாம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு முன்னதாக இருபதாம் தேதியே நாம் இந்த சர்வதேச உயரம் தடைபட்டோர் தினத்தை ஒட்டி ஊர்வலமாக சென்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுப்பது என்கிற அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் உயரம் தடைபட்ட மாற்றுத்திறனாளிகள் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்கள் மட்டும் பங்கேற்ற ஒரு ஊர்வலத்தையும் ஒரு போராட்டத்தையும் நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்கிறோம்.
தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழ் சத்தம் போடுங்க.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
உயரம் தடைப்பட்ட
உயரம் தடைப்பட்ட மாற்று திறனாளிகளுக்கு
மாற்று திறனாளிகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கிடு. உயரம் தடைப்பட்ட மாற்று
வேலை கொடு, வேலை கொடு.
உயரம் தடைப்பட்ட மாற்று திறனாளிகளுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம், தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம்.
உயரம் தடைப்பட்ட மாற்று திறனாளிகளுக்கு வேலை கொடு, வேலை கொடு.
கட்டி கொடு, கட்டி கொடு, கட்டி கொடு, கட்டி கொடு. உயரம் தடைப்பட்ட மாற்று திறனாளிகளுக்கு தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு, மாற்று திறனாளிகளுக்கு உயரம் தடைப்பட்ட மாற்று திறனாளிகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு. வழங்கிடு, வழங்கிடு. மாற்று திறனாளிகளுக்கு உயரம் தடைப்பட்ட
கல்வி வேலை வாய்ப்பில், கல்வி வேலை வாய்ப்பில் முன்னுரிமை.
அந்த அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திரட்டி கோஷங்களை போட்டுக்கொண்டு ஊர்வலமாக சென்று மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தோம். அப்படி மனு கொடுத்த போது அதில் நாங்கள் வைத்த கோரிக்கைகள் மிக முக்கியமாக ஒரு ஏழு கோரிக்கைகளை மனு வச்சோம். அதில் என்ன கோரிக்கை அப்படின்னா, உயரம் தடைபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அந்த அடையாள அட்டை கொடுக்குற போது என்ன செய்கிறாங்கன்னா, அந்த உயரத்தினுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து சதவீதம் என்பது போடுறாங்க. ரொம்ப உயரம் கம்மியாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் போட்டு அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா உதவித்தொகை வருது. நார்மலாக இந்த சைஸில் இருக்கவங்க இந்த சைஸில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நார்மலாக ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் போட்டு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா உதவித்தொகை தான் வருது. அப்போ நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, எப்படி மன வளர்ச்சி இல்லாதவர்கள், தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்டவர்கள் நாற்பது சதவீதம் இருந்தாலே அவர்கள் கடும் ஊனமுற்றோர் அப்படின்னு நீங்கள் அறிவிக்கிறீங்களோ, அது மாதிரி உயரம் தடைபட்ட மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை வைத்திருக்கிற அனைவரையுமே கடும் ஊனமுற்றோராக அறிவித்து அவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்பது பிரதான கோரிக்கையாக கொடுத்திருக்கோம். அடுத்தபடியாக இந்த உயரம் தடைபட்ட மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு கல்வி வேலை வாய்ப்புகளில் சிறப்பு திட்டங்களை உருவாக்கணும். இன்னைக்கு பல கல்விக்கூடங்கள் இது போன்ற குழந்தைகள் பயில்வதற்கு ஏற்றதாக இல்லை. வேலைக்கு போனாலும் எங்கேயுமே வேலை இவங்களுக்கு தகுந்த மாதிரி அமையறதில்லை. எல்லாமே வந்து நார்மல் பர்சன், ஒரு ஐந்தரை அடி ஆறு அடி உள்ளவர்களுக்கு ஏற்ற வகையில் தான் எல்லா கட்டடங்களும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, எல்லா வேலைகளும் இருக்கே ஒழிய இவர்களுக்கு ஏற்றாற் போல இல்லை. அப்ப இவர்களுக்கு ஏற்றாற் போல கல்விகளையும் இவருக்கு ஏற்றாற் போல வேலை வாய்ப்புகளையும் உருவாக்க வேண்டிய கடமையை தமிழக அரசு செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம ரெண்டாவது கோரிக்கையாக கொடுத்துருக்கோம். அடுத்து உயர வளர்ச்சி தடைப்பட்டோருக்குன்னு சிறப்பு வீடுகள் நீங்கள் கட்டி கொடுங்க. சில மாற்றுத்திறனாளிகள் உயரம் கம்மியாக இருக்கவங்க குடும்பமாகவே வாழ்றாங்க. அவரும் அவ்வளோ உயர்ந்தா இருப்பார், அவர் மனைவியும் அவ்வளோ உயர்ந்தா இருப்பாங்க. ஆனால் என்ன ஒரு கொடுமைனா, எல்லார்ட்டையும் இன்னைக்கு என்ன இருக்குதோ இல்லையோ, உண்ண உணவு இருக்கோ இல்லையோ, உடுத்த உடை இருக்கோ இல்லையோ, எல்லாத்தையும் செல்போன் இருக்கு. அந்த செல்போனுக்கு சார்ஜ் போடக்கூட அவங்களால முடியாது. அடுத்தவர் தயவு இல்லாமல் அந்த செல்போனுக்கு சார்ஜ் போட முடியாது. ஏன்னா நார்மலாகவே எல்லா சுவிட்ச் பாக்ஸும் நாலு அடி நாலரை அடியில் தான் இருக்கும். அப்போ நாம் என்ன சொல்கிறோம், அவர்களுக்கு சிறப்பாக பிரத்யேகமான வீடுகளை கட்டி கொடுங்கள். அந்த கட்டக்கூடக்கூடிய வீடுகள் அனைத்திலும் சுவிட்ச் பாக்ஸ் ஒன்றரை அடி ரெண்டு அடியில் இருக்கணும். சிறப்பான சமையல் கூடங்கள், சமையல் கூடங்கள்னா என்ன, கேஸ் சிலிண்டர் எடுத்தீங்கன்னா இவ்வளோ உயரத்தில் இருக்கும். ஆனால் மாற்றுத்திறனாலே அந்த சிலிண்டர் உயரம் தான் இருப்பாங்க. அப்போ அவங்க எப்படி அவங்க சமையல் பண்ணுவாங்க? அப்போ அவங்களுக்கு பிரத்யேகமான சமையல் கூடங்களை கட்டி கொடுக்கணும். அந்த வீட்டில் டாய்லெட்டு அவங்களுக்கு பிரத்யேகமாக கட்டி கொடுக்கணும். அப்போ இவர்கள் எந்த வகையிலும் அவர்களுக்கான உடல் உபாதைகள் இன்றி யாருடைய தயவும் இல்லாமல் அவர்களுடைய வீட்டுக்குள்ளே புழங்குவதற்கேற்ற வகையிலே அவர்களுக்கான சிறப்பு வீடுகள் கட்டி கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாம் முன் வச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளை பலருக்கும் வேலை கிடைக்குது. ஆனால் உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு பெரும்பகுதி வேலை கிடைக்கிறது இல்லை.
நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வேலை கிடைக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேலை வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையை வந்து ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை நம்ம வச்சிருக்கோம். அதே மாதிரி மாவட்ட தலைநகரங்களில் சிறப்பு தங்கும் விடுதிகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நாம் அதில் கோரிக்கை வச்சுருக்கோம். அதே மாதிரி நாம் எனக்கு கால் ஊனம், கண்ணு தெரியாதவங்க இருக்கீங்க, காது கேளாதவங்க இருக்கீங்க, மன வளர்ச்சி கொண்டவங்க இருக்கீங்க. அவங்க நீங்கள் எல்லாருமே ரோட்டில் நடந்து போங்க, யாரும் உங்களை திரும்பி பார்க்க மாட்டாங்க, அவங்க வாட்டுக்கு அவங்க போயிட்டு இருப்பாங்க. ஆனால் உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளி யார் போனாலும் ரோட்டில் நடந்து போனாலும் உடனே எல்லாரும் திரும்பி பார்க்கறது, அது ஒரு மாதிரியான ஏளன பார்வை. அதான் ஒரு கவிஞன் சொன்னான், ஊன்றி நடக்கும்போது வலிக்கவில்லை, நீ உற்று பார்க்கும்போது வலிக்கிறது அப்படின்னா. ரெண்டு கட்டையை ஊனிக்கிட்டு நான் ஊனி ஊனி நடக்கும்போது எனக்கு அந்த தோள்பட்ட வலி கூட எனக்கு பெருசாக தெரியல, நீ அந்த உத்து பார்க்குறவாரு சார், இவ்வளோ அழகான பையன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு அந்த உத்து பார்த்து அந்த பரிதாபம் பச்சாதாபம் படுறீங்க பாருங்க, அதுதான் எனக்கு வலியை கொடுக்குது அப்படின்னு. அது மாதிரி இந்த பா உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சாலைகளில் செல்லுகிற போது பல பேருடைய கேலிகளுக்கும் கிண்டல்களுக்கும் ஆளாகிறாங்க. அப்ப அந்த கேலி கிண்டல்லேருந்து பாதுகாப்பதற்கு எப்படி ஒரு காலத்துல வந்து ஜாதியை சொல்லி பேசிட்டு இருந்தாங்க, ஜாதியை தன்னுடைய பேர்களுக்கு பின்னால பட்டங்களா போட்டாங்க. இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவர்களை அவர்களுடைய ஜாதி சொல்லி பேசினால் தண்டிப்பதற்கு சட்டம் வந்தது. மாற்றுத்திறனாளிகளுடைய ஊனத்தை சொல்லி பேசினால் தண்டிப்பதற்கு சட்டம் என்பது வந்திருக்கிறது. இதன் மூலமாக பல மாற்றங்களை நாம் கொடுத்திருக்கோம். அது மாதிரி இவர்களை கேலி கிண்டல் செய்வதிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு, மக்களிடமிருந்து இவர்களை பாதுகாப்பதற்கு ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தமிழக அரசு கொண்டு போகணும். இவர்களும் சக மனிதர்கள் தான் அப்படிங்கிறத இந்த சதா சராசரி மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு புரிய வைக்கணும். அதுக்கு விளம்பர பணிகளில் ஈடுபடணும் அப்படிங்கிறதையும் நம்ம நாம சொல்லியிருக்கோம். அடுத்தபடியாக அரசு பேருந்துகள், எந்த பேருந்துலையும் யார் ஏறுறாங்களோ ஏறலையோ இவங்க சுத்தமாக ஏற முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடிக்கு மேலே தான் படிக்கிட்டே இருக்கு. அப்ப அரசு பேருந்துகள் அனைத்தும் தாழ்தள பேருந்துகளாக இருக்கணும். அந்த பேருந்தில் பயணிக்கக்கூடிய மா உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த கால் பங்கு கட்டணத்தில் போகிறது, அப்புறம் டவுன் பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லா பேருந்துகளும் இலவச அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட ஆட்சியர்களிடம் மனு கொடுத்துருக்கோம். மனுவை வாங்கி அவங்க எதுவும் செய்ய முடியாது, மாவட்ட ஆட்சியருக்கு இதுக்கான அதிகாரம் கிடையாது. அவங்க வாங்கி இந்த மாதிரியான கோரிக்கைகள் இங்கே வந்திருக்குது அப்படின்னு சொல்லி மாநில ஆணையரகத்துக்கு அனுப்புவாங்க. மாநில ஆணையரகம் அதை பற்றி பரிசீலித்து மா மாநில அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போவாங்க அப்படின்னா அந்த அடிப்படையில் இந்த உயரம் தடைப்பட்ட ஒரு பேரணியானது கடந்த அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி மிகச்சிறப்பாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டுமில்லை தமிழ்நாடு முழுவதும் நடந்திருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு வகையான கேரக்டரும் மாற்றுத்திறனாளிகள் யார் யார் எந்தெந்த பிரிவில் இருக்காங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு என்ன பிரச்சனை, காது கேளாதவங்களுக்கு என்ன பிரச்சனை, இது மாதிரி பல பிரச்சனைகளை நாம் தொடர்ந்து கவனிச்சுட்டு இருக்கோம். இது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் தொடர்ச்சியாக கையில் எடுத்து அது இயக்கம் நடத்துவது, போராடுவது, அரசுடைய கவனத்தை ஈர்ப்பது, அவர்களுடைய வழி அரசாங்கத்தை நம் பக்கம் திருப்புகிற வேலையை நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் தொடர்ச்சியாக செய்து வருகிறது என்பதை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களையும் நீங்கள் எழுதி அனுப்புங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் பகத்சிங். நன்றி, வணக்கம்.